ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி நம்ம குலோப்ஜாமுன் தான் செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம குலோப்ஜாமுன் மிக்ஸ் கடையிலேருந்து வாங்கியிருக்கிறோம். இதுலேருந்து ஒவ்வொன்றுக்கும் முப்பத்தஞ்சு உருண்டை வரும்னு சொல்லி போட்டிருக்கிறாங்க. ரெண்டு பாக்கெட் நம்ம போட போகிறோம். ரெண்டு பாக்கெட்டும் முந்நூற்றி ஐம்பது கிராம் உள்ளது. இதுக்காக நம்ம முந்நூறு கிராம் சர்க்கரை எடுக்க போகிறோம் பாவு காய்ச்சறதுக்கு. ரெண்டு பாக்கெட்டுக்கு தேவையான முந்நூற்றி ஐம்பது கிராம் சர்க்கரை எடுக்கணும் நம்ம ஈக்குவலாக. ஆனால் நம்ம ஒரு ஐம்பது கிராம் கம்மி பண்ணிவிட்டு முந்நூறு கிராம் மட்டும் எடுத்துருக்குறோம். இதுக்கு தேவையான ஒரு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம ஃபஸ்ட்டு சுகர் சிரப் காய்ச்சிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும் தண்ணி. இப்போ நம்மளோட சர்க்கரை பாகை காய்ச்சிக்கலாம். சர்க்கரை பாகு வந்து நமக்கு கம்பி பதம் இதெல்லாம் இது தேவையில்லை, நல்லா கொதிச்சாவே போதும். நல்லா சர்க்கரை கரைச்சி நல்லா கொதிச்சிருச்சுன்னா போதும். இதில் ஒரு நாலு ஏலக்காய் தட்டி போட்டுக்கலாம். நாலு ஏலக்காய் எடுத்துட்டோம். இதை நல்லா நம்ம இடிக்கல்ல வச்சு தட்டி சேர்த்துக்கலாம். அதில் சர்க்கரை பாகில் சேர்த்து விட்டுறலாம். ஏலக்காவை சர்க்கரை பாகில் சேர்த்துட்டோம். சர்க்கரை பாகு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம குலோப்ஜாமுன் மிக்ஸை இந்த பாத்திரத்தில் பிரித்து கொட்டிக்கிட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, ரெண்டு மாவுமே பிரிச்சிட்டோம். நம்ம மிக்ஸ் வந்து கடையில் தான் வாங்கியிருக்கிறோம். வீட்லேயே நமக்கு பால் பவுட்ரு இருந்துச்சுன்னா பால் பவுட்ரும் மைதா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டோம்னா போதும். அதுவே நமக்கு குலோப்ஜாமுன் மிக்ஸ் ரெடி ஆயிரும். ஏன்னா நம்ம பால் பவுட்ரு இல்லாதனால குலோப்ஜாமுன் மிக்ஸை வாங்கிட்டோம் கடையில். இதுக்கு தேவையான அளவுக்கு முக்கால் கப் அளவுக்கு நான் பால் எடுத்துருக்கிறேன். நம்ம இப்போ இந்த பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு காட்டுறேன். நம்ம தனியாக மாவு மிக்ஸ் பண்ணோம்னா நம்ம வீட்டிலேருந்து மைதா, பால் பவுடர், இட்லி சோடா, கொஞ்சமாக உப்பு சேர்க்கணும். ஆனால் இது எல்லாமே மிக்ஸ் பண்ணி கடையிலேயே கிடைக்குது. இப்போ வந்து நமக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு தெளித்தா மாதிரி தான் ஊற்றணும். இது அதிகமாக கொல கொழப்பாக பிசைஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கலாம். இது ஏற்கனவே பால் பவுடர் இருக்கிறதுனால இதில் கொஞ்சம் ஈரப்பதமாக தான் இருக்கும் மாவு. அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு பிசைஞ்சிக்கலாம்.
நம்ம எடுத்த பால் இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்க, இப்போ இருக்கிற எல்லா பாலுமே ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சிட்டு நான் காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை ஊற விட்டுறலாம். பிசைஞ்சாச்சு. நம்ம எடுத்த பாலோட அளவு வந்து இது முந்நூறு மில்லி கப்பு. இதில் வந்து நம்ம முக்கால் கப் அளவுக்கு எடுத்துருக்குறோம். இரநூறு மில்லிக்கு கொஞ்சம் சேர்த்து இருந்துச்சு. இந்த அளவு வந்து இந்த ரெண்டு பாக்கெட் மாவுக்கும் சரியாக இருந்துச்சு. முந்நூற்றி ஐம்பது கிராம் மாவு இது. இதுக்கு அந்த அளவு பால் வந்து கரெக்டாக இருந்துச்சு. நம்ம தண்ணி எதுவும் சேர்க்கல, பால் மட்டும்தான் போட்டிருக்கிறோம். பால் ஊற்றி நம்ம பிசைஞ்சோம்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பால் பிடிக்காதவங்க நீங்கள் தண்ணி மட்டும் சேர்த்துக்கிட்டு கூட பிசைஞ்சிக்கலாம். இது கொஞ்ச நேரம் ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். நம்ம அதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எண்ணெயில் சேர்த்து பொரிச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்மளோட பிசைஞ்சு வச்ச குலோப்ஜாமுன் மிக்ஸ் மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இப்போ வந்து நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துகிட்டு உருட்டிக்கலாம். நமக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஓரளவுக்கு பெருசாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப சின்ன சின்னதாக இருந்தால் நல்லா இருக்காது. வீட்டுக்கு தான் செய்கிறோம், அதனால் நம்ம இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இது நல்லா உருட்டும்போது கொஞ்சம் வெடிப்பு இல்லாமல் நல்லா உருட்டணும். கொஞ்சம் நைஸாக வர மாதிரி உருட்டணும். வாங்க, இதெல்லாம் நம்ம உருட்டிட்டு காட்டுறேன். மாவு இந்த மாதிரி நம்ம எந்த அளவுக்கு நமக்கு உருண்டை வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம உருட்டிட்டோம். இன்னும் சின்னதாகவும் உருட்டலாம், இந்த சைஸ்லேயும் உருட்டலாம். நான் அதிகமாக இந்த மாதிரி பெரிய சைஸ் உருட்டிக்கிட்டேன். இது வந்து இன்னும் நைஸாக இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசையணும். ஆனால் எனக்கு இந்த மாதிரி தான் கிடச்சிச்சு. இந்த வெடிப்பு இல்லாமல் நைஸாக அவங்கவுங்க அந்த உருண்டையை நல்லா உருட்டி எடுப்பாங்க. நமக்கு இந்த மாதிரி தான் வந்துச்சு. நம்ம இதே மாதிரி பொரிச்சிக்கலாம். இவ்வளோ கிடச்சிருக்குங்க நம்மளுக்கு. லாஸ்ட்டாக நான் பொரிச்சு எடுக்கும்போது எவ்வளோன்னு சொல்கிறேன், எத்தனை உருண்டை வந்துச்சுன்னு. கடைங்களில் வாங்குறது நமக்கு இன்னும் இதை விட இன்னும் சின்ன சைஸில் கிடைக்கும். இது வந்து பாகில் சேர்க்கும்போது நமக்கு நல்லா ஊறி வரும். அதனால் நம்ம இந்த சைஸ் வீட்டுக்கு செய்கிறனால பெருசாக எடுத்துக்கிட்டோம். வாங்க, இப்போ நம்ம பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம். சரி, நம்ம கடலை எண்ணெய் தான் சேர்த்து பொரிக்க போகிறோம். கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம உருண்டைகளை சேர்த்துக்கலாம்.
இந்த குலோப்ஜாமுன் பொறுத்தளவில் நம்ம நெய்யில் கூட செய்யலாம். ஒரு சிலருக்கு நெய் பிடிக்காது, அதனால் நம்ம கடலை எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். இது வந்து கொஞ்சம் மிதமான சூட்டில் வைக்கணும். ரொம்ப கருகிற மாதிரி நம்ம செய்யக்கூடாது. கொஞ்சம் தீயை கவரிச்சு வச்சுக்கலாம். சர்க்கரை பாகு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளோட குலோப்ஜாமுன் பொரிஞ்சிருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ திரும்பவும் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து குலோப்ஜாமுன் இந்த மாதிரி பிளேட்டில் வச்சுருக்குறோம். கொஞ்ச நேரம் இதில் எண்ணெய்லாம் இருக்கும். இது கொஞ்சம் பிளேட்டுக்கு வந்த பின்னாடி நம்ம எடுத்து சர்க்கரை பாகில் சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், ஒன்று பிச்சு பார்த்தோம்னா நல்லா உள்ளே சாஃப்டாக வெந்துருச்சு, நல்லாவே இருக்குது. இந்த மாதிரி மிதமான தீயில தான் வைக்கணும். ரொம்ப அதிகமாக வச்சோம்னா கருகிரும். இந்த உருளியில் நம்ம இந்த சர்க்கரை பாவை சேர்த்துக்கலாம். நம்ம பொரித்த குலாப் ஜாமுனையும் இதில் சேர்த்துக்கலாம். இதேமாரி இருக்கிற எல்லா மாவையும் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். நம்மளோட குலோப்ஜாமுன் ரெடி ஆயிடுச்சு. நம்மளும் சாஃப்டாகவும் வந்திருக்குங்க. பாருங்க, நல்லா பாகில் ஊறிடுச்சு. நமக்கு இந்த அளவுக்கு பெரிய உருண்டையாக போட்டதுனால நமக்கு ஒரு நாற்பத்தைந்து உருண்டை தாங்க வந்துருந்துச்சு. நல்லா இது பெருசு பெருசாக போட்டிருக்கிறேன். சின்ன சைஸ் போட்டோம்னா நம்ம பாக்கெட்டில் போட்ட மாதிரி எழுபது கிடைக்கும். நம்ம வீட்டுக்கு செஞ்சதுனால இந்த அளவுக்கு செஞ்சுருக்குறோம். நல்லா சீராவில் ஊறிடுச்சு. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்குது. இன்னுமே ஊறுனுச்சுன்னா இன்னும் கொஞ்சம் உப்பி வரும். இந்த குலோப்ஜாமுன் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு வரேன்.